நாளைய உலகம் இந்த 8 பேரின் கட்டளைக்கு இணங்கி சுழன்றாலும் யாரும் கேள்வி கேட்க முடியாது. இப்போது நமது உலகில் ஏறத்தாழ 750 கோடி மக்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றனர் என்ற கணக்கு இருக்கிறது. இதில் அரைவாசி மக்களின் சொத்து கணக்கை ஒரு பக்கம் வைத்து மறுபக்கம் வெறும் 8 பேரின் சொத்து கணக்கை வைத்தால் அந்த 8 பேர் தான் அதிக பணம் கொண்டிருக்கிறார்கள். அதாவது 325 கோடி பேரிடம் இருக்கும் பணத்தை விட இவர்கள் 8 பேரிடம் அதிக பணம் இருக்கிறது. உலகில் உள்ள 360 கோடி மக்களின் சொத்து மதிப்பு 409 பில்லியன் டாலர்கள். மறுபக்கம் இருக்கும் அந்த 8 பேரின் சொத்து மதிப்பு 426 பில்லியன் டாலர்கள். Bill Gates சொத்து மதிப்பு 75 பில்லியன், வயது 60, குடியுரிமை அமெரிக்கா. செல்வத்திற்கான ஆதாரம் மைக்ரோசாப்ட் நிறுவனம். Amancio Ortega சொத்து மதிப்பு 67 பில்லியன், வயது 79, குடியுரிமை ஸ்பெயின். செல்வத்திற்கான ஆதாரம் இன்டிடெக்ஸ். Warren Buffet சொத்து மதிப்பு 60.8 பில்லியன், வயது 85, குடியுரிமை அமெரிக்கா. செல்வத்திற்கான ஆதாரம் Berkshire Hathaway.
tamilvoice.com.
Carlos Slim Helu சொத்து மதிப்பு 50 பில்லியன், வயது 76, குடியுரிமை மெக்சிகோ. செல்வத்திற்கான ஆதாரம் அமெரிக்கா மோவில் குரூஃபோ கார்சோ. Jeff Bezos சொத்து மதிப்பு 45.2 பில்லியன், வயது 53, குடியுரிமை அமெரிக்கா. செல்வத்திற்கான ஆதாரம் Amazon.com. Mark Zuckerberg சொத்து மதிப்பு 44.6 பில்லியன், வயது 32, குடியுரிமை அமெரிக்கா. செல்வத்திற்கான ஆதாரம் Facebook நிறுவனம். Larry Ellison சொத்து மதிப்பு 43.6 பில்லியன், வயது 71, குடியுரிமை அமெரிக்கா. செல்வத்திற்கான ஆதாரம் ஆரக்கிள் கார்ப்பரேஷன். Michael Bloomberg சொத்து மதிப்பு 40 பில்லியன், வயது 74, குடியுரிமை அமெரிக்கா. செல்வத்திற்கான ஆதாரம் ப்ளூம்பெர்க் LP.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.